கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை பரலான தொழுகைகளை இமாம் ஜமாஅத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. வானம் பூமிகளால் ஏற்பட இருக்கிற பேராபத்துகளை விட்டும் பலா முசீபத்துகளை விட்டும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பரிபூரணமாக பாதுகாத்து தந்தருள்வானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற பயணங்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாப்பானதாக ஆக்கி தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உம்மத்திற்கும் ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் ரஹ்மத்தாக அருட்கொடையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைத்திருக்கிறார். இது குறித்து அல்லாஹ் திருக்குர்ஆனில் நிறைய இடங்களில் கூறுகிறான். லகது மன்னல்லாஹு அலல் முஃமினீன, நாம் முஃமின்களுக்கு ரஹ்மத் அருள் கொடை புரிந்திருக்கிறோம். இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும், அவர்களிலிருந்து அவர்களுடைய ரசூலை நாம் அனுப்பி வைத்திருக்கிறோம். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரஹ்மத்தாகவே தவிர அனுப்பவில்லை என்று இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். இப்படியாக நிறைய இறை வசனங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு எப்படியெல்லாம் அருள்கொடையாக அனுப்பப்பட்டார்கள் என்பது குறித்து பேசுகிறது. இந்த ஆயத்தின் விளக்கங்களில் நாம் காண்கிற பொழுது ஏராளமான வரலாறுகளை இமாம்கள் ஹதீஸீன்கள் நமக்கு சுட்டிக்காட்டுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிக்குதல் என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட நம்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நேசித்திருக்கிறார்கள், இந்த உம்மத்தின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ரஹ்மத்தாக அருள் கொடையாக இருந்திருக்கிறார்கள் என்று பார்க்கிற பொழுது அது குறித்தும் நிறைய செய்திகள் நமக்கு பேசப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்கள் மட்டுமல்ல விலங்கினங்களிலும் கூட நீங்கள் ரஹ்மத்தோடு நீதத்தோடு நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஹதீஸில் இப்படி ஒரு செய்தி பதிவு செய்யப்படும், நீங்கள் விலங்குகளுடைய முதுகுகளை மிம்பர்களாக ஆக்கிவிடாதீர்கள் என்று ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டங்களிலே விலங்கு வாகனங்களாக பயன்படுத்தக்கூடியது என்னென்ன என்று பார்த்தால் ஒட்டகங்களும் கோவேறு கழுதைகளும் இவைகள்தான் பெரும்பாலும் வாகனங்களாக பயன்படுத்தப்பட்டது. அப்ப அந்த காலகட்டங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒட்டகங்களுடைய முதுகுகளை நீங்கள் மிம்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய வாகனத்தின் முதுகுகள், அதாவது நாம் வாகனத்தில் சென்று கொண்டிருக்கிறோம், எதிரே இன்னொருவர் வாகனத்தில் வருகிறார்னு சொன்னா நீண்ட நாட்களுக்கு பின்னால் சந்திக்கிற பொழுது அவர் வண்டியை ஓரமாக நிறுத்துவார், நாமும் வண்டியை ஓரமாக நிறுத்துவோம், வாகனத்தில் அமர்ந்து இருவரும் பேசிக் கொள்ளுவோம், பரஸ்பரம் விசாரிப்போம், பேச்சுவார்த்தை முடிந்ததற்கு பின்னால் நாம் அங்கிருந்து கலந்து செல்லுவோம். இதே போல வழக்கம் சஹாபாக்களிடத்தில் அந்த கால ரசூலுல்லாஹ் இருக்கக்கூடிய காலகட்டங்களிலே சஹாபாக்களுக்கு மத்தியில் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை எப்படி பார்க்கிறார்கள் என்று சொன்னால், வாகனங்கள் பயணத்திற்காக வேண்டி உள்ளது, நீங்கள் வாகனத்திற்கு மேல் அமர்ந்து பயணம் செய்யுங்கள், ஒட்டகத்து மேல உட்கார்ந்து போங்க, கோவிற் கழுதையின் மீது உட்கார்ந்து செல்லுங்கள், பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் எந்த காரணமும் இல்லாமல் பயணம் செய்யாமல் ஒட்டகங்களின் மீது அமர்ந்து கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தாதீர்கள். அது பயணம் செய்வதற்காக உள்ளது. நீங்கள் பேசுவதற்காக மிம்பரை போல் அதை பயன்படுத்தாதீர்கள். பேசணும்னா வாகனத்தை விட்டு கீழே இறங்கி விடுங்கள். என்ன காரணம்? வாகனம் பயணத்திற்கானது, பேச்சுவார்த்தைக்கானது அல்ல. இதனுடைய நோக்கம், இந்த ஹதீஸுடைய நோக்கம் என்னன்னா, நீங்கள் வீணாக அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பதன் மூலம் உங்களுடைய சுமையை அந்த வாகனங்களுக்கு, அந்த உயிரினங்களுக்கு கொடுத்து அதை நோவினை செய்யாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நாம் ஏற்கனவே சொன்னதை போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களின் மீது மட்டுமல்ல, விலங்குகளின் மீதும் கூட இரக்கத்தோடும் கருணையோடும் நடந்து கொள்ள வேண்டும். எதற்காக பயன்படுத்த வேண்டுமோ அதற்காக மட்டுமே நாம் அதை பயன்படுத்த வேண்டும் என்று தவிர வீணாக அதை உபயோகப்படுத்தக்கூடாது என்பதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக இருந்தார்கள். அதே போல இன்னொரு ஹதீஸில் நாம் பார்க்கிறோம், நீங்கள் உங்களுடைய தேவைக்காக வேண்டி உயிரினங்களை அறுத்து பலியிட்டு உணவாக எடுத்துக் கொள்ளுங்கள், எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி செய்கிற பொழுது நீங்கள் அறுக்கிற அந்த நேரத்தில் அஹ்சினுல் கித்லா, அந்த அறுக்குதலை அழகாக்கி கொள்ளுங்கள் என்று ஒரு ஹதீஸில் சொல்லுவார். அது என்ன அழகான முறையில் அறுக்குதல் என்று கேட்டால் அதற்கும் இமாம்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள். அறுப்பதற்காக ஒரு சில சட்டத்திட்டங்களை மார்க்கம் வைத்திருக்கிறது. நீங்கள் குர்பானி கொடுப்பதாக இருந்தாலும், சதக்காவாக இருந்தாலும், இறைச்சிக்காக சாப்பிடுவதாக இருந்தாலும், ஒரு பிராணியை அறுப்பதாக இருந்தால் மார்க்கம் ஒரு சில கட்டளைகளை சொல்லி இருக்கிறது. அதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் அறுக்கக்கூடிய அந்த ஆயுதம் மிக கூர்மையானதாக இருக்க வேண்டும். அந்த வலியை, அந்த மூளை, அந்த பிராணிக்கு கடத்துவதற்கு முன்னால் நீங்கள் அதனுடைய இரத்த நாளங்களை துண்டித்து விடுங்கள். இதைத்தான் அஹ்சினுல் கித்லான்னு சொல்றான். அறுக்குதலை அழகாக்கிக் கொள்ளுங்கள். சரியான கூரில்லாத ஒரு கத்தியை கொண்டு கரகரவென்று அறுப்பதன் மூலமாக அந்த உயிரினத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் கொலை செய்யாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட உயிரினங்களை நீங்கள் அறுப்பதாக இருந்தால் ஒரு உயிரினத்தின் ஒரு ஆட்டின் முன்னால் இன்னொரு ஆட்டையோ, ஒரு மாட்டின் முன்னால் இன்னொரு மாட்டையோ நீங்கள் அறுக்காதீர்கள். காரணம், அவைகளும் உணர்ந்து கொள்ளும், நம்மை கொல்லப் போகிறார்கள் என்பது உணர்ந்து கொள்ளும். அது அந்த மிருகத்திற்கு வேதனை அளிக்கும். எனவே நீங்கள் அதையும் நீங்கள் நளினமாக, என்னதான் அறுக்கப் போகிற உயிரினமாக இருந்தாலும் கூட அதனிடத்திலேயும் நீங்கள் நளினமாக நடந்து கொள்ளுங்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஹதீஸின் மூலம் சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு எதை பறைசாற்றுகிறதுன்னு சொன்னால், மனிதர்களிடத்தில் மட்டுமல்ல, நீங்கள் கால்நடைகள், உயிரினங்கள் எதுவாக இருந்தாலும் கூட அதனிடத்திலேயும் நீங்கள் இரக்கமாக, கண்ணியமாக, நல்ல விதத்தில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தின் மீது எவ்வளவு நேசம் வைத்திருப்பார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும்.
எல்லா நபிமார்களுக்குமே ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய முஸ்தஜீபு துஆ, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு துஆவை அல்லாஹ் கொடுத்திருந்தார். அவற்றை எல்லா நபிமார்களும் பயன்படுத்தி விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் என்னுடைய உம்மத்தில் பெரும் பாவம் செய்தவர்களுக்காக வேண்டி என்னுடைய ஷஃபாஅத்தை, துஆவை, பரிந்துரையை நான் கியாமத்து வரை தள்ளி வைத்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். ஒரு சில நெருக்கடியான சூழ்நிலைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்தது. அந்த நேரத்திலெல்லாம் அவர்கள் அந்த ஷஃபாஅத்தை, அந்த துஆவை பயன்படுத்தி இருக்கலாம். உதாரணமாக சொல்லணும்னு சொல்லி சொன்னா, ஒரு நாள் ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொல்லுவார்கள், உங்களுடைய பேரர் பாச ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுவார்கள், எப்படி கொல்லப்படுவார்கள் என்பதையெல்லாம் ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு முன்கூட்டியே தெரிவிக்கப்பட்டது. ரசூலுல்லாஹ் கவலைப்பட்டார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அவர்களும் கூட என்னுடைய மகனுக்காக துஆ செய்யுங்கள் என்று கேட்ட பொழுது, என்னுடைய உம்மத்தில் பெரும் பாவம் செய்து நிறைய நபர்கள் நாளை மறுமையிலே ஷஃபாத்திற்காக காத்திருப்பார்கள் என்று சொல்லி, தன்னுடைய குடும்பத்தில் ஒரு நெருக்கடி ஏற்பட்ட பொழுதும் கூட அவர்களுக்காக வேண்டி அந்த ஷஃபாத்தை ஒதுக்கி வைக்காமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய துஆவை இந்த உம்மத்திற்காக கியாமத்து வரை தள்ளி வைத்திருக்கிறார்கள் என்பதை ஹதீசுகளில் நாம் பார்க்கிறோம். எனவே ஏற்கனவே இறைவசனத்தில் சொல்லப்பட்டதை போல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒட்டுமொத்த உலகத்திற்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரஹ்மத்தாக அனுப்பியிருக்கிறான். அதிலும் குறிப்பாக இந்த உம்மத்தாக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு பெரும் அருள்கொடையாக ரஹ்மத்தாக அனுப்பியிருக்கிறான். இந்த ஹதீசுகளை கேட்பதன் மூலம் நாம் நபியை நேசிக்க வேண்டும். அந்த நேசத்தின் வெளிப்பாடாக சுன்னத்தான ஃபரலான அமல்களில் நாம் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். அந்த அமல்களை அதிகமாக துல்லியமாக செய்வதன் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசத்தை நாம் பெற வேண்டும். நாமும் நபியை நேசிக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.